சங்க இலக்கியங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்டதாக இருந்தாலும் அதனை தொகுத்தது பிற்காலத்தில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. ஐந்து முக்கியமான சங்க இலக்கியங்கள் ஒன்று சேர்ந்து ஆஹ், ஒரு தொகுப்பாக தொகுக்கப்பட்டிருக்கின்றது. இதுல அகநானூறு, அதாவது மனதை பற்றிய, மனதில் உள்ள உணர்ச்சிகள், எண்ணங்கள் பற்றியது அகநானூறு நமக்கு தெரியும். புறநானூறு வீரத்தை பற்றியது, கொடையை பற்றிய தொகுப்பு புறநானூறு. அதே போல ஐங்குறு நூறு என்ற தொகுப்பு, அதே போல நற்றிணை, குறுந்தொகை என்று ஐந்து வகையான நூல்கள் தொகுக்கப்பட்டு சங்க இலக்கியங்கள் என்ற வகைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஐந்து சங்க இலக்கிய தொகுப்புகளுக்கும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் என்ற ஒரு கவிஞர், ஒரு புலவர் கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார். இவருடைய காலத்தை பார்க்கும்போது ஒன்-, சுமார் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்று தெரிகின்றது. இதில் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. அதாவது ஆஹ், தொல்காப்பியம் பாடிய தொல்காப்பியரும் நச்சினார்க்கினியரும் பாரதம் என்ற சொல்லை ஆஹ், பயன்படுத்துவதாக தெரிகின்றது. பாரதம் என்ற ஒரு இலக்கியம், ஸோ அது நமக்கு இப்ப கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால இந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படிங்கிறவர் ஆஹ், சங்க காலத்துல உள்ள புலவரா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கின்றது. பட் இருந்தாலும் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த அஹ், புலவர் என்பது ஓரளவுக்கு தெளிவாக தெரிகின்றது. அவர் ஆம், சமஸ்கிருதத்தில் பாரதத்தை வேதவியாசர் என்பவர் எழுதியதை தமிழில் பாரதமாக வடித்துள்ளார். அந்த பாரதத்தை பாடியதனால் பாரதம் பாடிய பெருந்தேவனார் என்ற பெயர் வந்து பெரும் தேவனார் அப்படிங்கிறது, எகெயின் தேவனார் அப்படிங்கிறது ஆம், அதனுடைய பொருள் எதனால அந்த பெயர் வந்தது அப்படிங்கிறது எகெயின் அதுவும் ஒரு பெரிய ஆம், ஆராய்ச்சிக்குரிய விஷயம். இந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் இந்த ஐந்து புத்தகங்கள் அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, நற்றிணை, குறுந்தொகை, இது எல்லாருக்கும் எல்லாருக்குமே அவர் தான் வந்து கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார். இந்த கடவுள் வாழ்த்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிறதோட இன்னைக்கு இந்த ஆம், ஆரம்பத்தை நாம் ஆ, முன்னெடுக்கலாம். இந்த நற்றிணை புத்தகம், நற்றிணை புத்தகத்தில் இது அகம் சம்பந்தப்பட்ட புத்தகம். இதுல பெருந்தேவனார் பாடிய கடவுள் வாழ்த்து பாடல நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம். அவரு சொல்லும்போது சொல்றாரு, மாநிலம் சேவடி, பொருள் அப்புறமா சொல்றோம். மாநிலம் சேவடியாக தூ நீர் வளை நரல் பவ்வம் உடுக்கையாக, விசும்புமெய் விசும்பு மெய்யாக திசை கையாக, பசுங்கதிர் மதியமுடு சுடர் கண்ணாக, இயன்றவெல்லாம் பயின்று அகத்தடக்கிய வேத முதல்வன் என்ப தீதர விளங்கிய திகிரியோனே. இதுல ஒரு சில வார்த்தைகள் வந்து நமக்கு கேட்ட உடனே பொருள் புரியக்கூடியதா இருக்கும். மாநிலம் அப்படிங்கிறது நிலப்பரப்பை, இன்னைக்கு மாநிலம் அப்படிங்கிறது ஆஹ் ஒவ்வொரு இந்தியாவினுடைய ஒவ்வொரு பகுதியை மாநிலங்களாக பிரித்திருக்கிறது மாநிலம் அப்படிங்கிறது. பட் மாநிலம் என்பது தமிழில் ஒரு நிலப்பரப்பு என்ற பொருளை கொடுக்கக்கூடியது. சேவடிங்கிறது சே அடி அப்படிங்கிற கால்கள், பாதங்கள், பாதங்களை வந்து சேவடிங்கிறாங்க. சேவடினா சிவந்த பாதங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த சிவந்த பாதங்கள் அப்படிங்கிற வார்த்தையை நான் படிக்கும்போது ஒரு சில எண்ண ஓட்டங்கள் என்னுடைய மனதுல வந்தது. ஏன் வந்து பாதத்தை சேவடி, சிவந்த பாதங்கள் அப்படின்னு சொல்லணும்? ஒன் ரெண்டு காரணங்கள் இருக்க முடியும். ஒண்ணு, பாதத்தினுடைய நிறம் சிவப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இல்லைன்னா பாதம் நடந்து நடந்து அது பயன்படுத்தப்படுத்தப்படுத்த அந்த இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது அந்த சிவப்பு வண்ணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அந்த ரெண்டு எண்ண ஓட்டத்தையும், கால் சிவப்பாக இருப்பதால் சேவடி என்று சொன்னால் அது ஒரு தனி ஒரு கோணத்தில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள். இது விரிவாக இன்னொரு எபிசோட்ல சொல்லலான் இருக்கிறேன். மனிதர்களை வண்ணத்தை அவர்களுடைய தோல் நிறத்தை வைத்து வகைப்படுத்துவது அப்படிங்கிறது இன்னைக்கு நாகரீகம் வளர்ந்த நிலையில், அறிவியல் வளர்ந்த நிலையில், அறிவு சார்ந்த சிந்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றல்ல என்பதை நாம் அறிவோம். இதுல நிறைய திரைப்பட பாடல்களையும் சரி, நம்முடைய பேச்சு வழக்கிலும் சரி, ஆஹ் வேறுபடுத்தி பார்ப்பதற்காக வண்ணத்தை வைத்து செல்வதும், சிவப்பு வண்ணமுள்ளர் சிவப்பாக இருப்பவர்கள் அழகாக இருப்பதாக ஒரு தவறான ஒரு ஆஹ் எண்ணமும் ஒரு வழக்கமும் வந்திருப்பதற்கு அதனுடைய ஒரு பகுதியா என்ற ஒரு கேள்வியும் என்னுடைய மனதில் வந்தது. அந்த சேவடியாக, மாநிலம் சேவடியாக, அதாவது நிலப்பரப்பு, மொத்த நிலப்பரப்பும் கடவுளினுடைய, அதாவது திருமால் சொல்றாங்க, இந்த விஷ்ணுவை சொல்றாங்க இந்த பாடல்ல, அவருடைய கால்களாக பாதங்களாக இந்த மொத்த நிலப்பரப்பும் இருக்கிறதாக சொல்கிறார். தூ நீர், தூ நீர் என்றால் தூய நீர், தண்ணீர். தூநீர் வளைநரல் பவ்வம் உடுக்கையாக. இந்த பெரும் தூணீர் வளைநரல் அப்படிங்கிறது கடலை குறிப்பிடுறாங்க. வளைநரல் அப்படின்னா இது நாம வழக்கமா கேள்விப்படாத ஒரு வார்த்தை. வளை நரல் அப்படிங்கிறது சங்கு, வளைனா சங்கு அப்படிங்கிற பொருள் தமிழ்ல வருது. நரல் அப்படிங்கிறது சங்குகள் ரீங்காரிக்கக்கூடிய அந்த சத்தம். சங்குங்கிறது நமக்கு தெரியும், அது ஒரு உயிரினம் வாழக்கூடிய ஒரு கடல் உயிர். அது அந்த சங்கு ரீங்காரிக்கக்கூடிய சத்தம் வரக்கூடிய கடல் அப்படின்னு சொல்றாங்க. நாம பொதுவா வந்து கடலை பற்றி பேசும்போது கடல் அலையினால் வரக்கூடிய சத்தத்தை தான் நாம பேசுவோம். இதுல மாறுபாடாக வித்தியாசமாக அந்த கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அதனால வரக்கூடிய சத்தத்தை சொல்றாங்க. கடல்ல வந்து ஒரு உயிருள்ள ஒரு ஜீவனாக பார்க்கிறது உண்மையிலே ரொம்ப ஒரு வித்தியாசமான. இப்ப இன்னைக்கு நம்ம ஆஹ் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு பற்றி நிறைய பேசுறோம். ஆஹ் ஸோ ஒவ்வொரு இயற்கைக்கும் இயற்கையினுடைய அங்கத்திற்கும் உயிர் இருப்பதாக நாம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நாம சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்கான ஒரு எண்ணம் தானாக வரும் அப்படிங்கிறது ஆஹ் என்னுடைய எண்ணம். ஸோ வளை நரல், நரல் அப்படிங்கிற அந்த சத்தம், வளை நரல் பவ்வம் உடுக்கையாக. உடுக்கைங்கிறது உங்களுக்கு தெரியும், திருக்குறள்ல கூட உடுக்கை இழந்தவன் கை போல அப்படிங்கிற திருக்குறள். உடுக்கைங்கிறது உடை. ஸோ அந்த கடல் கடல் பரப்பு வந்து உடையாக வர்ணிக்கிறார், நீல உடையாக. ஸோ இங்க வந்து நான் நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து நீராரும் கடலுடுத்த அந்த பாடலை ஆஹ் நினைச்சு பார்க்கிறேன். இதுல மனோன்மணியம் சுந்தரனார் வந்து தமிழ்தாய் வாழ்த்துல கடலை உடையாக வர்ணிக்கிறார். இந்த ரெண்டு பாடல்களுக்கும் உள்ள ஒரு பொருத்தத்தை பார்க்கிறேன். கவிஞர்கள், நிறைய கவிஞர்கள் ஒரே மாதிரியா திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா பொதுவா இயற்கையை அடிப்படையாக கொண்டு நம்முடைய கற்பனை ஆஹ் வளத்தை வெளிப்படுத்துவது வந்து ஒரு மரபு. ஸோ அதனால இரண்டு கவிஞர்கள் ஒரே மாதிரி ஆஹ் சிந்திக்கிறது வந்து ஒரு சில நேரம் இருக்கும். விசும்பு மெய்யாக, விசும்புங்கிறது ஆகாயம், விசும்புங்கிறது ஆகாயங்கிறது நமக்கு பொதுவா தெரிஞ்ச வார்த்தை இல்லை. ஸோ விசும்புங்கிறது ஆகாயம், மெய்யாக அதாவது உடலாக, மெய்ங்கிறது உடல் அப்படிங்கிறது தெரியும், உயிர் மெய், உயிர்மெய் எழுத்து தெரியும், மெய்ங்கிறது உடல். ஸோ விசும்பு மெய்யாக, திசை கையாக, திசை நான்கு திசைகள் இருக்கின்றன, நான்கு கைகளை திருமாலுக்கு நான்கு கைகள் இருப்பதாக இந்த கற்பனை செல்கின்றது. திசை கையாக. பசுங்கதிர் மதியமொடு சுடர் கண்ணாக. பசுங்கதிர் மீன்ஸ் அப்படின்னா சூரியனுடைய கதிர். ஏன் பசுங்கதிர்? என்ன பச்சை நிறத்துல கதிர் இருக்கிறது இல்லை, கதிர்ங்கிறது சூரியனுடைய கதிர் வந்து ஆஹ் அனைத்து வண்ணங்களையும் உட உள்ளடக்கிய வெள்ளை நிற கதிர்கள். காலையிலையும் சாயங்காலம் இளஞ்சிவப்பு, மஞ்சள் மாலை அப்படின்ட்டுலாம் வந்து கற்பனைகள் இருந்தாலும் ஆஹ் பொதுவா சூரியனுடைய வெளிச்சங்கிறது ஆஹ் அனைத்து வண்ணங்களையும் உள்ளடக்கிய வெள்ளை நிறம். பட் இங்க வந்து பசுங்கதிர் மதியம் ஒடுங்கிறாங்க. மத்தியான நேரத்துல உள்ள பசுங்கதிர் சுடர் கண்ணாக, அது எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அந்த அளவுக்கு கண்கள் பிரகாசமான கண்களை உடையவர் அப்படிங்கிறது கடவுளுடைய கற்பனை. இந்த பசுங்கதிர்ங்கிற வார்த்தையை வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஏன் பசுங்கதிர் அப்படிங்கிற வார்த்தை, பசுமைங்கிற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அறிவியல் ரீதியா, நான் வந்து அறிவியல் படித்த ஒரு மாணவன் அப்படிங்கிற ஆஹ் அந்த ஒரு பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால, பசுமை அப்படிங்கிறது தாவரங்களினுடைய பசுமை, பச்சையம் தெரியும். ஸோ இந்த பச்சையம் தான் ஒளி சேர்க்கைக்கு, போட்டோசிந்தசிஸ்க்கு அடிப்படையான ஒன்று. ஸோ இந்த போட்டோசிந்தசிஸ் நடக்கணும் அப்படின்னா ஆஹ் நமக்கு சூரிய கதிர்கள் வேணும், பசுமை ப பச்சை பச்சையம் வேணும். இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் வந்து ஒரு தாவரம் வந்து உணவை தயாரிக்க முடியும், போட்டோசிந்தசிஸ் நடக்கும். ஸோ மத்தியான நேரத்துல அந்த வெயில் ஸ்ட்ராங்கா இருக்கும், கதிர், சூரியனுடைய கதிர் இந்த போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடியதுனால பசுமையை பயன்படுத்தக்கூடிய, பசுமையுடன் சேர்ந்து உணவு தயாரிப்பதற்கு உதவக்கூடிய கதிராக இருப்பதனால் பசுங்கதிர் என்று ஆஹ் நினைக்கின்றேன். ஸோ பசுங்கதிர் மதியமுடு, மதியம்ங்கிறது நமக்கு தெரியும், ஏற்கனவே தெரிஞ்ச வார்த்தை. சுடர் கண்ணாக, சுடர் தெரியும், தீபத்திலிருந்து இருக்கக்கூடிய சுடர் கண்ணாக அந்த கண்கள் வந்து மத்தியான நேரத்தில் உள்ள பசும் சூரிய வெளிச்சம் மாதிரி பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இயன்றவெல்லாம் பயின்று, அதாவது எது எது படிக்க முடியுமோ அதெல்லாம் படிச்சு, அதாவது உலக ஞானங்களை எல்லாம் உள்ளடக்கிய அவர் கடவுள் அப்படிங்கிற பொருள்ல சொல்றாங்க. இயன்றவெல்லாம் பயின்று. இது வந்து ஆஹ் நம்முடைய ஆஹ் புலியூர் கேசிகன் அவர்கள் விளக்கம் சொல்லும் போது இரண்டு வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. அதாவது அநேகனாய் ஏகனாய். அநேகனாய் அப்படிங்கிறது எல்லாம் தெரிந்த, ஆங்கிலத்துல ஆம்னிசயன்ட் அப்படிம்பாங்க. சோ இயன்றவெல்லாம் பயின்று அகத்தடக்கிய உள்ளத்தில் கொண்ட வேத முதல்வன், வேதங்களுக்கெல்லாம் முதல்வன் அப்படிங்கிறாங்க. ஆஹ் சமஸ்கிருதத்துல நான்கு வேதங்கள் ஆஹ் சொல்றாங்க. நமக்கு அதையெல்லாம் விஞ்சிய மிஞ்சிய வேதம் அப்படிங்கிறது உலக பொதுமறையான திருக்குறள். அந்த வேதமும் வேதம்தான் நமக்கு ஆஹ் தெரிந்த, நமக்கு புரிந்த ஒரு உலக பொதுமறை. ஸோ அந்த வேத முதல்வன் என்ப தீதர விளங்கிய திகிரியோனே. இவ்வளவும் சொல்லி தீதர விளங்கிய, தீது என்றால் உங்களுக்கு தெரியும் கெட்ட விஷயங்கள், தீது அற, தீது இல்லாமல் கடவுள் வந்து ஆஹ் எல்லாருக்கும் வந்து ஒரு கருணையை கொடுக்கறதுனால தீதர விளங்கிய திகிரியோனே. திகிரி என்பது திருமாலினுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சக்கரம் அப்படிங்கிறாங்க. திகிரியோன், சக்கரத்தை கையில் கொண்டவன் அப்படின்னு சொல்லி கடவுள் வாழ்த்த முடிக்கிறாரு. இந்த திகிரியோன் அப்படிங்கிற வார்த்தையை பார்க்கும்போது இன்னைக்கு நாம குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு குறிப்பா தமிழ் பேர் வைக்கணும் அப்படின்னா நிறைய தேடுறோம். தமிழையும் ஆம், ஆம், பக்தியையும் கலந்த வார்த்தைகள் குழந்தைகளுக்கு வைக்கணும். இந்த திகிரியோன் அப்படிங்கிறது ஒரு நல்ல பெயர் வைப்பதற்கு உகந்த வார்த்தை அப்படின்னு நினைக்கிறேன். திருமாலை குறிக்கக்கூடிய பெயர் ஆஹ் திகிரியோன். திகிரியோன் கொஞ்சம் வித்தியாசமான பேரும் கூட. ஆக இந்த கடவுள் வாழ்த்து, இந்த கடவுள் வாழ்த்து இந்த பெருந்தேவனார் தான் ஐந்து சங்க இலக்கியங்கள் ஐந்து தொகுப்பிற்கும் இந்த பாடலை பாடியுள்ளார், கடவுள் வாழ்த்தை பாடியுள்ளார். ஸோ இந்த பெருந்தேவனார் ஆஹ் இந்த இந்த பாடலை படிக்கும்போது நிறைய வார்த்தைகள், தெரிந்த வார்த்தைகள் இருக்கும்போது இது சங்க இலக்கியத்தில் உள்ள வார்த்தைகள் இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது அதன் அடிப்படையில நான் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் பெருந்தேவனார் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுல உள்ளவர் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இதுல ஒரு சில வடமொழி சொற்களும் இந்த பாடல்கள்ல இருக்குது. ஒன்பதாம் நூற்றாண்டை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சமஸ்கிருதத்தினுடைய பாதிப்பு தமிழில் ஓரளவு இருந்த நேரம். ஆஹ் இருந்தாலும் இந்த கற்பனை அப்படிங்கிறது கடவுளை பற்றிய கற்பனை, கடவுள் வாழ்த்து பாடிய இந்த பாடல் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கின்றது. இந்த சங்க இலக்கியத்தை நீங்களும் ரசிச்சு சுவைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு இதோட முடிச்சிட்டு அடுத்த பதிவுல இதனுடைய தொடர்ச்சியை நாம இன்னும் பார்க்கலாம்.